ம்.
ஆட்சியாளர்கள் என்ன கட்சி ஆள்றாங்க, இந்த கட்சியா அந்த கட்சியா, இந்த தலைவனா அந்த தலைவனா, அப்படி பார்க்காம ஒரு மிகப்பெரிய உற்பத்தியாளர்களுடைய முக நுகர்வு சமுதாயம் என்று சொல்லக்கூடிய உற்பத்தியாளர்களுடைய அரசு. உற்பத்தியாளர்கள்னா முதலாளித்துவவாதிகள் அப்படிங்கிற வார்த்தையை தான் இங்க நீங்க கையாளணும்.
ம்.
மூலதன சொந்தக்காரர்கள், பெருமூலதன அதிகாரம், கார்பரேட் அதிகாரம் என்று சொல்லக்கூடிய பன்னாட்டு மூலதன அதிகாரம், இது வந்து இப்ப கோல வச்சு நிக்குது. தமிழகம் மட்டுமல்ல, வளர்ந்த பெருநகரங்கள் கொண்ட பெரிய மா மாநிலங்கள் எல்லாவற்றிலுமே பன்னாட்டு மூலதன அதிகாரம் தான் நிலவுது. இந்த பன்னாட்டு மூலதன அதிகாரம் நிலவுற போது பார்த்தா அவங்க சுதந்திரமான விளம்பரங்களையும் சுதந்திரமா மக்களை வந்து குசிப்படுத்துற மாதிரியான பொருள்களை உற்பத்தி செய்கிறவர்களாக, உல்லாசப்படுத்துபவர்களாக அவங்க தங்கள் பொருள்கள் குறித்து விளம்பரம் செய்வாங்க.
ம்.
ஆனா அது முழுவதும் இந்த மண்ணினுடைய கலாச்சாரத்திற்கும் பண்பாட்டுக்கும் எதிரானதாகவும் மாறானதாகவும் அது இருக்கும். அல்லது கடந்த காலத்தில் ஒருபோதும் இல்லாத கருவிகளையும் நுகர்வு தன்மையையும் அது கொண்டிருக்கும்.
ஓகே.
இப்ப அவற்றை நீ அனுபவிக்கணும்னா நீ உன்னுடைய கடந்த கால மனோநிலையிலிருந்து விலகணும். நீ ஒரு பாரம்பரிய மனிதனாக இந்த மண்ணுக்கென்று ஒரு கலாச்சாரம், சொந்த கலாச்சாரம், வாழ்க்கை முறை, உடை உடுத்தும் முறை, உணவு உண்ணும் முறை, இப்படி பலதும் இருக்குங்க. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளா நீடித்து வந்தது அதெல்லாம்.
ம்.
இப்ப நீ அவற்றின் பிடியிலிருந்து விலகி இந்த நவீன உற்பத்தி பொருள்களையும் அது ஏற்படுத்துகிற விளைவுகளையும் கலாச்சாரத்தையும் உருவாக்கப்படுகிற ஒரு புதிய பண்பாட்டையும் அப்படியே ஏற்றுக்கொள்ளுகிற அங்கீகரிக்கிறவனா நீ மாறணும். அப்படி மாறுறதுக்கு இவன் வந்து சுதந்திரம் கொடுப்பான்.